Welcome to VSN Kitchen. இன்றைக்கி வீடியோவில் தஞ்சாவூர் ஸ்பெஷல் ஒரப்படை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அது கூட அரை டம்ளர் பச்சரிசி, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் பைத்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து கழுவிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரிசி பருப்பு நல்லா ஊறிடுச்சு. மிக்சி ஜாரில் 5 காஞ்ச மிளகா, 6 பல் பூண்டு, ஊற வச்ச அரிசி, கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை புளிக்க வைக்க தேவையில்லை. இது கூட தேவையான அளவு உப்பு, சோம்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம், பொடியாக நறுக்கின வெங்காயம், கேரட், தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கல் சூடாயிடுச்சு. இப்போ மாவை ஊற்றிக்கலாம். இந்த கரண்டியால் இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டால் தான் அடை நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். திருப்பி போட்டு இந்த மாதிரி ஓரத்தெல்லாம் நல்லா அழுத்தி விட்டுடலாம். அப்போ தான் நல்லா ஈவனாக வெந்து வரும். அவ்வளோதான், நல்லா ஹெல்த்தியான சுவையான மொறுமொறுப்பான அடை ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.